நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் கிடைக்கிற நன்மையை குறித்து நான்காவதாக இன்றைய நாளின் முதல் காரியமாக கற்றுக் கொடுக்கிற வேத வசனத்தை நான் வாசிக்கலாம். யோவான் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். யோவான் 14:21.
என் கற்பனைகளைப் பெற்றுக்கொண்டு அவைகளைக் கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார்.
ரைட். இப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலும் தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததால் என்ன நன்மைகளை தரப்போகிறார் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலும் நம்ம கற்றுக் கொடுத்த அல்லது கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த 21ஆம் வசனத்தினுடைய பின் பகுதி விதமாய் சொல்லுகிறது, நானும் அவனில் அன்பாய் இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். அதே போல அதே வசனத்துல அதே அதிகாரத்துல 23வது வசனத்தை வாசிங்க.
இயேசு அவனுக்குப் பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தைக் கைக்கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம்பண்ணுவோம்.
ரைட். 23ஆம் வசனத்தை அடிப்படையில் பார்க்கும்போது நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். முதல் காரியத்தை பார்க்கும் பொழுது அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன்கிறாரு. ரெண்டாவது ஒரு காரியத்தை பார்க்கும்போது அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். இப்ப இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற நான்காவதாக கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சத்தியம், தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவரை தரிசிக்கலாம். இயேசு கிறிஸ்துவை நாம் தரிசிக்க முடியுங்கிற காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா நமக்கு கற்றுக் கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்ப ஆண்டவர் என்னை நேசிக்கிறதுனால எனக்கு என்ன நன்மை இன்னைக்கு கிடைக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நம்மிடத்தில் அன்பாய் இருந்ததுனால அவனுக்கு என்ன செய்வேன், நான் என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ நாம் தேவன் நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததுனால இன்றைக்கு நம்மளால தேவனை தரிசிக்க முடியுது. இன்னைக்கு அநேகர் இயேசுவை தரிசிக்க முடிகிறது, உணர முடிகிறது, அவர் கூட இருக்க முடிகிறது. இதுக்கு முழு காரணம் நம்முடைய நீதி அல்ல, இதுக்கு முழு காரணம் நாம் நன்றாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால. ஏசப்பாவுக்கு முன்பாக நான் கரெக்டா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் பார்வைக்கு நான் செவ்வையா நடக்கிறேன், அதனால ஆண்டவர் என்னை தரிசிக்க பண்ணுகிறார், என் கூட இருக்கிறார் என்று சொல்லி என்னை விட வேண்டாம். முதல் காரணம் அவர் தேவன் நம்மேல் வைத்த அன்பினாலதான் இன்றைக்கு நாம் அவரை தரிசிக்க முடிகிறது, இன்றைக்கு அவர் நம்ம கூட இருக்க முடிகிறது. அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுக்கிறார். அப்ப தேவன் நம்மேல அன்பு கூர்ந்ததினால் என்ன நன்மை கிடைக்கி? இன்னைக்கு அன்பு கூறலைன்னா இன்னைக்கு இயேசுவை தரிசிக்க முடியுமா? வேதம் சொல்லுகிறது, தீமை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் என்று சொல்லி. ஆண்டவருடைய அனுமதி இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது, ஆண்டவரை தரிசிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு உதாரணம் உங்களுக்கு சொன்னா புரியும். எஸ்தருடைய ராஜாத்தியினுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, எஸ்தர் ராஜாவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஒரு உலகத்துல ஒரு வழக்கம் உண்டு. உலகத்துல ஒரு ராஜாவே ஒரு மனுஷனோ அல்லது ஒரு ராணியோ சந்திக்க வேண்டுமானால் அதற்கு என்ன செய்யணுங்கிறது நிறைய ஃபார்மாலிட்டி உண்டு. இந்த காலத்துல ஒரு நீங்க வாசிங்கன்னா எஸ்தர் 4ஆம் அதிகாரம், எஸ்தர் புத்தகத்துல 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. எஸ்தர் 4:11.
யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் புருஷரானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினாலொழிய மற்றபடி சாகவேண்டும் என்கிற ஒரு தவறாத சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரரும் ராஜாவினுடைய நாடுகளில் உள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த 30 நாளளவும் ராஜாவினிடத்தில் வரவழைப்பிக்கப்படவில்லை என்று சொல்லச் சொன்னாள்.
நல்ல கவனிங்க, ஒரு உலக ராஜாவுக்கும் உன்னத ராஜாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் புரிஞ்சு கொள்ளணும். உலக ராஜாவுனுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி கொடுத்துரு பாத்தீங்களா? யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் அது புருஷனானாலும் சரி ஸ்திரீ ஆனாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படி அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி அவன் சாக வேண்டும் என்கிற தவறாத ஒரு சட்டம் உண்டு. அப்போ ஒருத்தர் அழைக்கப்படாம நீ போய் நின்னாங்க அப்படின்னா, ஒரு உலகத்துல வாழ்ந்த ராஜாக்களை ஒரு மனுஷனை சந்திக்கணும்னா டைரக்டா போய் யாருமே சந்திக்க முடியாது. அந்த ராஜா அனுமதித்தால்தான். இன்னைக்கு நாம் எதிர்பார்க்க நேரம், விரும்புகிற நேரம் இயேசுவை தரிசிக்கணும், ஏசப்பட்ட பேசணும்னா, ஜெபத்துல பேசணும்னா எந்த ஒரு ஃபார்மாலிட்டி இல்லை, டைரக்டா ஏசப்பட்ட பேசிடுவோமே.
முழங்கால் படியிட்டவனே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. உண்மையாய் நான் மனதார ஜெபித்தாலே இயேசுவை நாம் தரிசிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காரியத்தை செஞ்சிருக்கிறார். நன்றாய் கவனிக்கணும். ஏன்னா நம்ம அதை அர்த்தத்தை புரிஞ்சு கொண்டு நம்ம ஜெபித்தால்தான் நம்ம இன்னும் ஆண்டவருக்குள்ள பலனடைய முடியும். ஏன்னா என் தேவனுடைய அன்பை அறியணும்னா இந்த உலகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது என் தேவனுடைய அன்பு எப்படி? இந்த உலகத்துல ஒரு நம்ம இப்போ உள்ள காலகட்டத்துல பார்த்தா ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும்னா நம்ம டைரக்டா போய் டக்குன்னு ஓடி போய் பார்க்க முடியாது. பாதுகாவலாம் சுற்றுவாங்க டக்குன்னு, இவன் ஏதோ ஒரு தீவிரவாதி என்று சொல்லி சாதாரண போக முடியாது. ஆனா அது எவ்வளவு இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய அதிகாரத்தை நிமித்தம் அந்த பவர், அவர் ஆல்ரெடி அவர் இயேசு முழுவதும் பவர் உள்ள தேவன், வல்லமை உள்ள தேவன். அவர் சந்திக்கிறதுக்கு எவ்வளவு வேணும் முடியாது. ஆனா அவர் அனுமதிச்சிருக்காரு. எப்ப அனுமதிச்சிருக்காரு பாருங்க, எப்ப வேணாலும் நீ ஜெபம் என்பது உன்னத ராஜாவோட பேசுகிறது. இன்னைக்கு உலக ராஜாக்களோட, உலக பிரமாண, அதாவது உலக பிரமாணப்படி இருக்கிற ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிற ஒரு மனிதர்களை சந்திச்சுட்டோம்னா எவ்வளவு ஒரு சந்தோஷம். ஆனா உன்னத தேவனை, உன்னத ராஜாவை நாம் ஜெபத்துல சந்திக்கிறோமே, நீ எவ்வளவாய் நாம் சந்தோஷப்படுகிறோம். எஸ்தர் ராஜாவுடைய காலத்துல பார்க்கும்போது அது எவ்வளவு பெரிய நெருக்கமானாலும் சரிதான், ராஜா அனுமதி எல்லாம் போக முடியாது. அது அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது ராணியா இருந்தாலும் சரி, ராஜா அழைப்பிக்காபடி ஒருத்தரும் நேர்ல போய் சந்திக்க முடியாது. 30 நாள் ராஜா என்ன என்ன அழைக்கவே இல்லைன்னு சொல்றா. இப்ப இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ என் தேவனை ஒரு ராஜாவை தரிசிக்கிறதுக்கு கூட இவ்வளவு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு. ஆனா உன்னதமான தேவன், உன்னதமான ராஜா, அவரை சந்திக்கிறதுக்கு எனக்கு எந்த ஃபார்மாலிட்டியும் இல்லை. முழங்கால போட்டு முழு மனதோடு நோக்கி பார்த்தோன்னா அவரை ஈஸியா பார்க்கலாம், தரிசிக்கலாம், அவருடைய வார்த்தையை நம்ம கேட்கலாம், அவர் வழி நடத்துவதை நான் பார்க்க முடியும். எதற்காக என்ன அவரை தரிசிக்கிறோம்? எதுக்காக அவர் நம்ம கூட இருக்கிறாரு? ஒன்று, என்னை வழி நடத்துவதற்காக. என்னை தரிசிக்கிறது எதுக்கு? ஆண்டவரே என்னை செவ்வையான பாதையில நடத்துங்க ஆண்டவரே. அதே நேரத்துல என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நம்ம இந்த காரியங்களை ரொம்ப கவனமாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏன்னா ஒப்பிட்டு பாருங்க, உலகத்துல ஒரு மனிதர்களை, நம்மை போல மனிதர்கள் அதிகாரத்தின் நிமித்தம் ஒருவேளை நம்மளை விட உயர்ந்த இடத்துல இருக்கலாம். ஆனா நம்மை போல சாதாரண மனிதர்களை சந்திப்பதற்கு கூட ஏகப்பக்கமான சட்டம் உண்டு.
ஆனால் எவருமே போக முடியாத, எவருமே ஒருவரும் பிரவேசிக்க கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் என்று சொல்லி வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தேவனை நாம் சுலபமாய் சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு வாசலை திறந்து கொடுத்ததுக்கு மூல காரணம் அவருடைய அன்பு. விளங்குதா உங்களுக்கு?
ஆமா.
தேவ அன்பை நாம எப்படி அதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா இல்ல அசட்டை பண்ணி இருக்கிறோமான்னு பார்க்கணும். இவ்வளவு பெரிய ராஜா என் கூட இருக்கிறாரு, அவரை சந்திக்கிறதுக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டி இல்லாதபடிக்கு நீ மனதார ஆண்டு சமூகத்துல நீ ஒப்பு கொடுத்து நீ ஆண்டவரை நோக்கி பார்த்தனா உன் கூட அவர் பேசுவாரு, உன்னை தரிசிக்கலாம். ஒரு ராஜாவை பார்க்கிறதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி, அவர் அழைக்கலைன்னா ஒரு ராஜாவை பார்க்க முடியாது. ஆனா நீ இப்படி நடந்தானா என்ன தரிசிக்கலாங்கிறாரு. அவ்வளவு பெரிதான கிருபை. அதுக்கு மூல காரணம் அவர் நம்மேல் அன்பு கூர்ந்ததினால். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம். உபாகமம் 31 8வது வசனம்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான்.
விளங்குதா? எதுக்கு அவர் என் கூட இருக்கிறாரு? ஏன் எனக்கு கூட என்ன தரிசிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆண்டவர் என் கூட இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் சொல்லாரு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். எப்ப இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னு வச்சுக்கேன், என் வாழ்க்கை பயந்து தான் ஓடும், என் வாழ்க்கை கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில தான் ஓடும், என் வாழ்க்கை ஒவ்வொரு நொடி பொழுதும் கலக்கத்தோடு தான் ஓடும். இன்றைக்கு நம்மளை ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம பயப்படுறோம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் கலந்துறோம், ஏதாவது ஒரு சூழ்நிலை தான் நம்மளை கைவிடப்பட்ட போல இருக்கு. ஆனா மற்ற நேரங்கள்ல என் தேவன் இருக்கிறத நான் உணர்கிறேன். ஆனா நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இந்த செயல்பாடு, இந்த கைவிடப்படுதல், இந்த கலங்கப்படுதல், இந்த பயப்படுதல் எனி டைம் நம்மளோட வாழ்க்கையில இருக்கும். எப்போ இயேசு என் கூட இல்லைன்னா, இயேசு கிறிஸ்து என் கூட இல்லைன்னா என் நிலைமை ரொம்ப டேஞ்சர். ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதில இருந்து என்னை தேவன் மீட்டு எப்படி இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில அவரும் நம்ம கூட வரேங்கிறாரு. நமக்காக ஜீவனையும் கொடுத்து நம்ம சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றி, பாவ அடிமத்தன வாழ்வை மாற்றி, நித்திய ஜீவனை கொடுத்துட்டு அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உன் கூட நான் வருகிறேன். என் தேவனுடைய அன்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்பா நீ நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ற வரைக்கும் நீ எந்த ஒரு காரியத்துல பிசாசானவன் உன்னை வீழ்த்தி விடாதபடிக்கு உன் கூட நான் நினைச்சுக்கிறேன், வருகிறேன், உன் கூட நான் வரேன், உனக்கு முன்பாக போவேன், உன் கூட தான் இருப்பேன்.
அடிக்கடி இந்த பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளை என் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், ஏசப்பா எங்க இருக்கிறாரு அப்படின்னா எனக்குள்ள இருக்கிறாரு, என் கூட இருக்கிறாரு. எனக்குள்ள இருக்கிறாரு, என் கூட இருக்கிறாரு. எனக்குள்ள இருக்கும் பொழுது என்னை பாவம் செய்யாதபடி காத்துக் கொள்கிறாரு. அதே நேரத்தில் என் கூட வரும்பொழுது எதிரி எனக்கு முன்னால் நிற்கா விடாதபடிக்கு பாதுகாக்கிறதுக்காக, என்னை வழி நடத்துவதற்காக அவர் எனக்கு கூட வரும். இயேசு கிறிஸ்து என் கூட வரலன்னு நம்ம சரியான வழியில செல்ல முடியாது. செவ்வையான பாதை நீ எப்படி கண்டுபிடிப்ப? வெளிச்சம் இல்லைன்னா, ஏன்னா இந்த பூமி இருள் நிறைந்த ஒரு பூமி. பாட்டுல கூட படிக்கிறாங்க, அதுதானே இருள் நிறைந்த உலகம் இது துன்பம் என்ன. இந்த இருள் நிறைந்த உலகத்துல எனக்கு வெளிச்சமாகி அவர் வந்தாலும் இந்த உலகத்துல நான் சுவையா போக முடியும். அப்ப அவர் எனக்கு தரிசிச்சுதான் ஆகணும். ஏன் நான் தரிசிக்கணுங்கும் போது அதுதான், உலகம் இருள கிடக்கு, நாம் நடப்பதற்கு வெளிச்சம் வேணும் இல்லையா?
ஆ அண்ணா.
வேணுமா இல்லையா?
ஆ.
வெளிச்சம் வேண்டும். இன்னைக்கு அதை நம்ம அறிந்து கொள்ளணும். ஏன் ஏசப்பா எனக்கு வேணும், ஏன் இயேசுவை நான் தரிசிக்கணும், இயேசு கிறிஸ்து ஏன் என் கூட வரணுங்கும் போது அதுதான். இந்த பூமி இருள் நிறைந்த பூமி, வெளிச்சம் இல்லாம நம்ம ஒரு ஸ்டெப்பு கூட போக முடியாது. வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சம்னா என்னது முன்ன இருக்கு, என்ன கல்லு கிடக்கா முள்ளு கிடக்கா, நான் சரியா போறேனா போகலையா என்பது ஒரு வெளிச்சம் இருந்தாதான் நான் போக முடியும். இருட்டுல போறது வந்து என்னது கிடக்குன்னே தெரியாது. அப்ப இந்த பூமியில எப்ப வேணாலும் எங்கன ஆபத்து விபத்துகள் பாவங்கள் போராட்டங்கள் இருக்குன்னு தெரியாது. ஆனா வெளிச்சமாகி அவர் என் கூட வரும்பொழுது எல்லாத்தையும் நான் சரியாக கவனித்து நிதானித்து நான் செவ்வையான பாதையில நடக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆ அண்ணா.
ஏன் நம்ம கூட இருக்கிறாங்கிறது புரியுதா? ஏன் அவரை நான் தரிசிக்கணுங்கிறது தெரியுதா? எதுக்கு தரிசிக்கணும்னு தெரியாமலே நம்ம ஆண்டவரை ஆண்டவரே நான் பார்க்கணும். எதுக்கு பார்க்கணும்? ஒரு திருப்பாது நம்ம பாத்திரம் இல்ல. இந்த இருள் நிறைந்த உலகத்துல உம்முடைய வெளிச்சத்துல நான் நடக்கணும் ஏசப்பா, அதுக்காக உம்மை தரிசிக்கணும், நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிதான் நம்ம ஆண்டவரை கேட்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கப்புறம் இன்னொரு வசனம் கூட வாசிங்க, நம்ம ஜெபிக்கலாம். ஏசாயா 32:2 வாசிங்க. ஏசாயா 32வது அதிகாரம் 2வது வசனம். ஏசாயா 32:2
அவர் காற்றுக்கும் ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார்.
இருப்பா. எதுக்கு நம்ம கூட இருக்காருன்னு தெரியுதா?
ஆமாண்ணே.
எதுக்கு ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறான்னா, ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது தெளிவா சொல்லப்படுகிறது இல்லையா? அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும், பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாகவும், வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும், விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலையின் நிழலாகவும் இருப்பார். எதுக்கு என் கூட இருக்கிறான்னு? ஆண்டவர் என் கூட இருக்கணுங்க. எதுக்கு இருக்கிறோம்? எதுக்கு நம்ம கூட ஆண்டவர் இருக்கணும்? முதல்ல அதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்ல. முக்கியமான ரெண்டு காரியம் நான் தெரிஞ்சு கொள்ளணும். ஆண்டவரை தரிசிக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. உலக பிரமாண ஒரு ராஜாவை நம்ம தரிசிக்கணும் எவ்வளவு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு தெரியுதா? எவ்வளவு காரியங்களை நம்ம அதை செஞ்சாதான் ஒரு உலகத்துல ஆட்சி செய்யற ராஜா பார்க்க முடியும். ஆனா உன்னத ராஜாவை எந்த ஒரு ஃபார்மாலிட்டி இல்லை. நீ மனதார ஒப்பு கொடுத்து முழங்கால் படிட்டு ஆண்டவர்கிட்ட பேசணும்னா அவரை தரிசிக்க முடியும். ரெண்டாவது, எதுக்கு என் கூட இருக்கிறாருன்னா, எனக்கு வருகிற எல்லா சூழ்நிலையும், எனக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் என்னை பாதுகாக்கிறதுக்கும் என்னை வழி நடத்துவதற்கும் அவர் என் கூட இருக்கிறார். அப்ப ஏன் ஆண்டவர் நம்ம மேல அன்பு வச்சு அவரை தரிசிக்கவும் அவர் நம்ம கூட இருக்கிறதுக்கும் இப்படிப்பட்ட ஒரு அன்பு ஏன் வைக்கணுங்கும் போது இந்த ரெண்டு காரியத்தை நம்ம மறந்து விடக்கூடாது. ஒன்று, ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவரை தரிசிக்கிற ஒரு காரியம். ஏன்னா அவர் சுலபமாய் நாம் அவரை சந்திக்கணுங்கிறதுக்காக இந்த அன்பு நிமித்தம் அந்த தரிசிக்கலாங்கிறத காரியத்தை கொடுத்தார். அன்பு நிமித்தம் இந்த தரிசனம். உலகப்புறமான ராஜா சந்திக்கிறதுக்கு நான் நிறைய ஃபார்மாலிட்டி செய்ய வேண்டியிருக்கு. ஆனா உன்னதமான தேவனை, அவரை ராஜாவை அவரை சந்திக்கிறதுக்கு நான் மனதார ஒப்பு கொடுக்கணும். சுலபமாய் இயேசுவின் இடத்தில் வருவதற்காகத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களிடத்து அன்பு கூர்ந்தனால நீங்க சுலபமாய் தரிசிக்கலாங்கிற காரியத்தை. ரெண்டாவது, என் கூட தான் இருப்பேங்கிறார். எதற்காகும் போது இன்றைக்கு வரைக்கும் அவர் கூட இல்லைன்னா என்றைக்கும் நம்ம அழிந்து போயிருப்போம், என்றைக்கும் நம்முடைய இல்லாம போயிருப்போம். ஆனாலும் ஆண்டவர் நம்மில் அன்பு வைத்ததுனால இன்றைக்கு அவரை சுலபமாக தரிசிக்க முடிகிறது. இதுவரைக்கும் நம் பாதுகாப்போடு இருக்க முடிகிறது. இந்த வார்த்தைகளை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். அவர் அன்பை நாம நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, இவ்வளவு பெரிதான சுலபமாய் உம்மை சந்திக்க பேச இப்படி ஒரு பாக்கியத்தை எனக்கு தந்தீங்களப்பா, உமக்கு நன்றி என்றுதான் நம்ம ஏறெடுக்க வேண்டும். ஆண்டவர் கூட இருக்கிறதுக்கு நன்றி, உம்மை தரிசிக்க பண்ணினதுக்காக நன்றி, நீர் எங்களோட எப்பொழுதும் தங்கி இருப்பதற்காக நன்றி என்று சொல்லுவோம். ஆண்டவர் இந்த அன்பு நிமித்தம் அவரை தரிசிக்கவும் அவர் நம்ம கூட இருக்கிறதை உறுதிப்படுத்தினதுக்காக ஆண்டவருக்கு நம்ம கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். விசேஷமா இந்த நாளிலும் நான்காவதாக நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால கிடைத்த நன்மைகள் நாலாவது என்ன அப்படின்னா, ஆண்டவரை தரிசிக்கலாம், அதே நேரத்துல ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். இந்த ரெண்டு முக்கியமான காரியத்தை அவர் அன்பு கூர்ந்ததுனால தந்தார். ஏன் தரிசிக்கலாங்கும் போது, தேவன் அனுமதி இல்லாம ஒரு ஏன்னா ஒரு மனிதன் கூட அவரை தரிசிக்க முடியாது, காண முடியாது, சத்தத்தை கூட கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேவனோடு நெருங்கி வருவதற்கு வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. ஆனா அதை மாற்றுவதற்காக ஆண்டவர் என்ன செஞ்சார், என்னை சுலபமா நீ தரிசிக்கலாம், உண்மையா தேடினா என்னை தரிசிக்கலாங்கிறத கொடுத்துட்டார். வேற எந்த ஒரு காரியத்தையும் முன் வைக்கவில்லை, எந்த ஒரு நிபந்தனையையும் ஆண்டவர் முன் வைக்கவில்லை. நீ உண்மையா தேடினா என்னை நீ தரிசிக்கலாங்கிற ஒரு வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்தார். அதே நேரத்துல உன் கூட இருப்பேன். எதுக்காக? உன்னை பாதுகாக்க, உன்னை வழி நடத்த, உன் கூட இருந்து எல்லாவற்றிலும் என்னென்ன செய்யணும், எந்த சூழ்நிலையும் நீ விழுந்து விடாதபடி உன்னை வழி நடத்துவதற்காக உன் கூட இருக்கிறேன். இது முழுவதும் அவர் அன்பின் நிமித்தம் இந்த காரியத்தை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாருங்கிற வார்த்தையை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தாங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த 4 காரியங்களை நினைவு கூறுவோம். அன்பு கூர்ந்ததுனால இவ்வளவு காரியத்தை ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்திருக்கிறாரே, ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி சொல்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம எதற்கு நன்றி சொல்ல, எனக்கு நன்மை செய்யட்டும் நன்மை செய்யட்டும், ஆனா எவ்வளவு பெரிதான நன்மைகளை இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார் என்பதை உணர்ந்து ஆண்டவர் கீழ்ப்படியும். அப்பா, அந்த நாளிலும் கேட்ட சத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைங்களும் நடத்துங்கப்பா. நீங்க கேட்க போற வார்த்தையிலும் அவங்க வாழ்க்கையில பிரயோஜனமா இருக்கட்டும். புதிய ஆத்மாக்களை கொண்டு வாங்க, வழி நடத்தணும். துதி கன மகிமை எல்லாம் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.